ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள அனைத்து தமிழ் பேசும் நல்ல உள்ளங்களுக்கும், ஜோதிட சான்றோர்களுக்கும், மூத்தோர்களுக்கும், பெரியோர்களுக்கும், மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும், அடுத்து இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய காலை வணக்கங்கள். தொடர் பதிவாக புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் பாடல் சார்ந்த கருத்துக்களும் என்ற தலைப்பில் காணொலிகளை தந்து வருகிறோம். அதில் இன்றைய பாடல் நூற்றி ஏழாவது பாடல் மூன்று ஆறு கொடையவன் ஒன்று சேர்ந்து நிற்க என்ற தலைப்பில் பாடலை தந்துள்ளார். வாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். அறைந்திட்டேன் இன்னும் ஒரு சேதிகேடு அப்பனே ஆரோனும் மூன்றோனின் மேல் திறந்திட்டேன் தேசத்துக்கு கள்ளர் நாட்டை தீயாலே கொளுத்திடுவோன் சினமும் உள்ளோன் உரைத்திட்டேன் உள்நாட்டு கள்ளர் கண்டார் உள்ளபடி ஆக்கினையை விதிப்பான்கான் பறைந்திட்டேன் படை ஆட்சி மெத்த பண்பாக புலிப்பாணி அறைந்திட்டேனே என்று பாடலை முடித்துள்ளார். ஜென்ம லக்கணத்திற்கு மூன்று ஆறுக்குரியவர்கள் ஒன்று சேர்ந்து எங்கு இருந்தாலும் அல்லது மூன்று ஆறுக்குரியவர்கள் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அல்லது மூன்று ஆறுக்குரியவர்கள் ஒருவருக்கொருவர் நட்சத்திரம் சாரம் கொடுத்து இருந்தாலும் லக்னாதிபதி நின்ற நிலைக்கு சாதகமான இடத்தில் இந்த மூன்று ஆறுக்குரியவர்கள் இருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய தைரியசாலியாகவும் படைக்கு தலைமை தாங்கும் தகுதியுள்ளவனாகவும் எதிரிகளை பந்தாடுபவர்களாகவும் பந்த ஆடுபவர்களாகவும் அல்லது இவரை கண்டால் எதிரிகள் அஞ்சி நடுங்கும் நிலையோடு இருக்கும் கோபத்தை கொண்டவனாகவும் பாடலில் வலியுறுத்தியுள்ளார். இந்த பாடல் நம் அனுபவத்தில் ஸ்திர லக்கணங்களுக்கு அதிகமாக பொருந்தி போகிறது. இந்த ஸ்திர லக்கணங்களான ரிஷப லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்று ஆறுக்குரியவர்கள் சேரும் அமைப்பில் மிகப்பெரிய செல்வத்தையும் செல்வாக்கையும் தருகிறது என்பதை நடைமுறையிலேயும் காண முடிகிறது. அடுத்து பாடல் நூற்றி எட்டு. பனிரெண்டுக்குரியவனும் இரண்டாம் இடத்துக்குரிய குடும்பியும் ஏழில் நிற்க.
வீரப்பா இன்னும் ஒரு வினையை கேளு, விரையாதிபதி குடும்பமோ ஓர் ஏழில் நிற்க, சீரப்பா ஜென்மனும் வேடதாரி சிவசிவா பாடகணம் செய்யிலும் உள்ளோர், கூரப்பா குமரியினால் லாபம் உண்டு, கொற்றவனே சிப்படி வித்தைகளும் செய்வான், ஆரப்பா அரவத்தை பிடித்து வந்து ஆட்டி வைப்பான் அனைவருமே பார்க்கத்தானே என்று கூறியுள்ளார். லக்கணத்திற்கு பனிரெண்டு கூடியவனும் ரெண்டு கூடியவனும் சேர்ந்து ஏழில் நிற்க பிறந்தவன் தரமான பாடகன் என்றும் செப்படி வித்தைகளை செய்பவன் என்றும் பெண்களால் லாபம் அடையவன் என்றும் அடையக்கூடியவன் என்றும் அரசனைப் போல் அலங்கார பெரியவன் பெரியவன் என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த ரெண்டுக்குரியவனும் பனிரெண்டுக்குரியவனும் ஒன்று சேர்ந்து ஏழாம் இடத்தில் நிற்க பிறந்தவர்கள் மிக பெரிய நடிகர்களாகவும் மிகப்பெரிய வாத விவாதங்களில் வெற்றி பெறக்கூடிய தகுதி உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இவர்களோடு ராகு சேரும் பட்சத்தில் பாம்பாட்டி தொழிலை செய்து ஜீவனம் செய்பவர்களினுடைய ஜாதகம் இரண்டு ஒருவர்களுடைய ஜாதகம் இந்த அமைப்போடு பொருந்தி போகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக தரமான நடிகர்களின் ஜாதகங்கள் பல ஜாதகங்கள் இந்த அமைப்பை ஒத்துப்போகிறது என்பது நடைமுறை அனுபவத்தில் தெரிய வருகிறது. அடுத்து பாடல் எண் நூற்றி ஒன்பது. மந்திரவாதி பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பால்மதிக்கு நானோ நாளோனும் சுங்கன் கூடில் கூரப்பா எத்திடத்தில் கூடிட்டாலும் கொற்றவனே ஜென்மனுமோ மந்திரவாதி, வீரப்பா வராகி துர்க்கை தேவி அம்மன் விதமான பூஜனை மன்னோர் போற்ற சீரப்பா போகருட கடாட்சத்தாலே செப்பினேன் புலிப்பாணி செயலைத்தானே என்று கூறி பாடலை முடித்துள்ளார். ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் சந்திரன் நின்ற வீட்டுக்கு நான்காம் இடத்துக்குரிய கிரகத்தோடு சுக்கிரன் நிற்கில் இந்த ஜாதகர் பெண் தெய்வங்களுக்கு பூஜை செய்பவர்களாகவும் அல்லது மந்திர உச்சாரணங்களை தரமாக செய்பவர்களாகவும் உபாசனை செய்பவர்களாகவும் அமைகிறார்கள் என்று கூறியுள்ளார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அதே சமயத்தில் இந்த சன் பால்மதிக்கு நான்கோணம் சுங்கன்கூடில் என்று பாடலில் அறிவுறுத்தியுள்ளார். இதில் சந்திரனுக்கு திரிகோணத்தில் ராகு இருக்கும் அமைப்போடு பிறந்தாலும், சந்திரனோடு ராகு இருக்கும் அமைப்போடு பிறந்தாலும், இந்த சந்திரனும் ராகுவும் சேர்ந்து நின்று நான்காம் இடத்துக்குரியவனோடு சுங்கன் கூடியிருப்பில் இவர்கள் செப்படி வித்தைகளை செய்வது மட்டுமில்லாமல் பணத்துக்காக பலமான மந்திர தந்திர உபயோகங்களை பயன்படுத்தி மற்றவர்களை வாழ வைப்பதும் மற்றவர்களை கெடுக்க வைப்பதும் இரண்டையும் செய்கிறார்கள் என்பது நடைமுறை அனுபவத்தில் தெரிய வருகிறது. அடுத்து சந்திரனும் பனிரெண்டு ஐந்து கூடையவனும் சேர என்று பாடல் பாடல் எண் நூற்றி பத்து. சிப்புவாய் சந்திரனும் ஈர் ஆறு ஓனும் சிவசிவா பஞ்சமத்தோன் மூவர் சேர்ந்து அப்புவாய் ஆகாச கோபுரத்தில் அப்பனை கம்பத்தை கட்டித்தானும் ஒப்புவாய் உலகத்தோர் மதிமயங்க ஓஹோஹோ ஆகாச கரணம் போட்டு தப்புவாய் தரணிதனில் கீழே வந்து தார்வேந்த மணமகிழ பணிவான் பாரே என்று கூறியுள்ளார். சந்திரனும் பனிரெண்டுக்குரிய விரையாதிபதியும் ஐந்தாம் இடத்துக்குரிய பஞ்சமஸ்தானாதிபதியும் ஒன்று சேர்ந்து இந்த மூவருக்கும் அந்த நிற்கும் வீடு நட்பு வீடாக இருக்கும் பட்சத்தில் இவர்கள் கம்பத்தை நட்டு அதில் கைத்தையும் கட்டி கரணம் போட்டு அந்த கரணத்தின் மூலம் பெயர் வாங்கி கீழே வந்து அரசர்களிடம் சன்மானம் வாங்கி பிழைக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இது ஒரு காலத்தில் நடந்திருக்கலாம். தற்போது ஒவ்வொரு ஊரிலும் சின்ன சின்ன கூடாரத்தை அமைத்து சின்ன சின்ன சர்க்க சர்க்கஸ் செய்பவர்களுக்கு இரண்டு ஒரு ஜாதகங்கள் கண்ணில் பட்டது. அவர்களுக்கு இந்த அமைப்பு பொருந்தி போகிறது என்பது ஒரு தரமான தகவலாக காணுகிறேன். மற்றும் ஆறுக்குடையவனும் லக்னாதிபதியும் பாடல் எண் நூற்றி பதினொன்று. பகருவாய் ஆரோனும் லக்னாதிபதி பனிரெண்டு எட்டு ஆறில் தீயோரோடு இகர்வாய் தேகமது ஜென்மனுக்கும் இழைத்து விடும் ரோகங்கள் கிட்டும் கிட்டும் புகழுகின்ற அறவோடு ரெண்டோன் கோடி பூங்குழலே ரெண்டதனில் அமர்ந்து நிற்க நிகழுகின்ற நீநிலத்தில் கல்வியாலே நாலு வித பிரசங்க வித்வானாமே என்று கூறியுள்ளார். லக்னாதிபதியும் ஆறுக்குரியவனும் ஒன்று சேர்ந்து பனிரெண்டு எட்டு ஆறில் தீய கிரகங்களோடு சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் அவர் அந்த ஜாதகர் பூரண நலம் இல்லாமல் உடல் நலத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டு என்பதையும் அதனால் உடல் இளைத்து பலமான பாதகத்தையும் நெருக்கடியும் சந்திக்கிறார் என்பது கூற கூறப்படுகிறது. அப்படியே இருந்தாலும் இவர்களோடு இரண்டுக்குரியவன் சேர ராகுவும் சேர்ந்து இரண்டில் அமரும் பட்சத்தில் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெற்று பிரசங்கம் பெற்று பிரசங்கவாதியாகவும் நல்ல பேச்சாளராகவும் நல்ல தரமான எழுத்தாளராகவும் நடைமுறையில் காண முடிகிறது. அதையே தான் இந்த பாடலும் வலியுறுத்துகிறது. அடுத்து பாடல் எண் நூற்றி பன்னிரெண்டு. சூரியனுக்கு முன்பின் புந்தி நிற்பது, புந்தி என்ற புதன் நிற்பது. தானென்ற ரவிக்கு முன்னே புந்தி தனித்திருக்க புனிதனடா தரித்திர தோஷம், தானென்ற ரவிக்கு பின்னே புந்தி தரணிதனில் பேர் விளங்கும் தனமும் உள்ளோன், தானென்ற ரவிக்கு பின்னே செய்யும் தங்கிடவே புத்திரர்கள் மெத்த உண்டா, தானென்ற குருவோடு நிலன் நீலன் மேவ தரணிதனில் செவிடனடா முடவன் பாரே என்று பாடலில் கூறியுள்ளார். ஒரு ஜாதகத்தில் சூரியன் நின்ற ராசிக்கு முன்னால் புதன் நிற்க புனிதமானவன் என்றும், அதே சமயத்தில் அவன் தரித்திரன் என்றும், ரவி என்ற சூரியன் நின்ற ராசிக்கு பின்னே புதன் நிற்க இவன் தரணிதனில் பேர் விளங்கும் தரமான கல்வியாளன் என்றும், சூரியன் நின்ற ராசிக்கு பின்னே செவ்வாய் நிற்க புத்திரர்கள் அதிகம் உண்டு என்றும் சொல்லியுள்ளார். குருவோடு நீலன் என்ற சனி நிற்க அல்லது சேர்ந்திருக்க தரணிதனில் இந்த உலகில் செவிடன் என்று செவிடன் என்றும் முடவன் என்றும் கூறியிருக்கிறார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அடுத்து பாடல் எண் நூற்றி பதிமூன்று. சூரியனுக்கு பின் சனி அரைந்திட்டேன் இன்னும் ஒன்று செப்பக்கேடு, அனலனுக்கு பின்னாளி அலறி மந்தன் பறைந்திட்டேன் பண்டு பொருள் அகமும் கிட்டும் பாரினிலே உபகார பரதார விஷயமப்பா குறைத்திட்டேன் குமரனுக்கு எட்டு பத்தில் குளவையிட்டு வருவனடா சண்டன் தானும் சிறந்திட்டேன் ஜென்மனுக்கு யோகவஞ்சப்பு சிறப்பாக புலிப்பாணி ஆசிச்சேனே என்று பாடலை முடித்துள்ளார். சூரியன் நின்ற வீட்டுக்கு பனிரெண்டில் சனி நிற்க பிறந்தவர்களுக்கு தரமான யோகத்தை சொல்லியிருக்கிறார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. செல்வம், செல்வாக்கு, தனதானியம், யோகங்கள் அனைத்தையும் தருகிறது. அப்படி இருந்த போதிலும் தந்தை வழி தாத்தா சொத்துக்கு இவர் சப்போர்ட்டாகவும் சாதகமாகவும் இல்லை என்று நடைமுறை அனுபவத்தில் பார்க்கப்பெறுகிறது. அதே சமயத்தில் இவருக்கு சுமார் எண்பது வயதில் அவருக்கு ஆயுள் முடிகிறது என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விஷயங்கள் ஓரளவு நடைமுறையில் பொருந்து போகிறது. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கு சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பதாமே.